வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் திமுகவுடைய இளைஞரணியுடைய தலைவருமான உதயநிதி stalin அவர்கள் டெல்லியில பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்புக்கான காரணம் என்ன அப்படின்னு உதயநிதி stalin அவர்களே ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஜனவரி பத்தொன்பதாம் தேதி கேலோ இந்தியா கேம்ஸ் வந்து சென்னையில வந்து நடக்க போகுது. அந்த கேலோ இந்தியா கேம்ஸுக்கான அழைப்பிதழ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அழைப்பிதழை கொடுப்பதற்காக நான் வந்து பிரதமரை வந்து சந்திச்சேன். அந்த அழைப்பிதழை கொடுத்து அந்த ஓப்பனிங் செரிமோனி இருக்கு பார்த்தீங்களா, தொடக்க விழா, அதில் பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அழைப்பை வந்து நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு உதயநிதி stalin அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அந்த மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களில் வெள்ள பாதிப்பு வந்து ஏற்பட்டுச்சு. பிறகு தென் மாவட்டங்களில் கனமழை வந்து காரணமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த நான்கு மாவட்டங்கள் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த எட்டு மாவட்டங்களில் நிவாரண தொகையாக நிவாரண உதவிக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய என்டிஆர்எஃப் ஃபண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து உடனடியாக விடுவிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் நான் பிரதமர் மோடி அவர்கள்ட்ட முன் வச்சிருக்கேன் அப்படின்னு உதயநிதி stalin அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ உதயநிதி stalin அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சாரு பார்த்தீங்களா, இது இன்னைக்கு தமிழக அரசியல்ல விவாத பொருளா மாறி இருக்கு. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகவுடைய ஆட்சி வந்து தமிழகத்துல நடக்கும்போது இது மாதிரியான காரணங்களுக்காக ஏதாவது ஒரு அரசு விழால வந்து பங்கேற்பதற்கு அழைப்பு கொடுப்பதற்காக இல்ல ஏதாவது நிவாரண நிதி வந்து கேட்பதற்காக அப்ப தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த edappadi palanisamy அவர்களும் துணை முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் அவர்களும் டெல்லிக்கு போய் பிரதமர் மோடி அவர்களையும் amitsha அவர்களையும் சந்திப்பதற்கு நேரம் வந்து கேட்பாங்க, சந்திப்பாங்க. இந்த சந்திப்பை திமுக வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது அடிமை அதிமுக, பாஜகவுடைய அடிமையாக அதிமுக இருக்கு, இபிஎஸும் ஓபிஎஸும் மோடி amitsha சொல்றதை கேட்டுட்டு அவங்க நடந்துக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. அப்ப எதிர்கட்சியாக இருந்த திமுக இப்ப ஆளுங்கட்சியாக திமுக வந்திருக்கு. இப்ப உதயநிதி stalin அவர்கள் அங்கே பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து தானே கோரிக்கைகளை முன்வைக்கிறாரு. அப்ப இதையும் திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது பண்ண அரசியல் மாதிரி அதிமுக பண்ணா நீங்க பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அடுத்து என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு பிரதமர் மோடி அவர்கள் வருகை தரும்போது முதலமைச்சர் அப்படிங்கிற முறையில edappadi palanisamy அவர்கள் விமான நிலையத்துக்கு போய் வரவேற்பு வந்து கொடுப்பாரு. அதை கூட வந்து விமர்சனமாக திமுக வந்து மாத்தினாங்க. இங்க வந்தோடனே உடனே பயந்துகிட்டு போய் ஏர்போர்ட்ல போய் வரவேற்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண ஒரு புரோட்டோகால் விஷயத்தை இப்படி வந்து அரசியலாக திமுக வந்து மாத்தினாங்க. இப்ப திருச்சிக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்திருந்தார்ல, வருகை தந்த போது stalin அவர்கள் திருச்சி விமான நிலையத்தில் போய் பிரதமர் மோடி அவர்களை வரவேற்றாரு. அப்ப இதுக்கு என்ன சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகள் எழுப்புறாங்க. அப்ப திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு வகையான அரசியல் பண்ணுச்சு, இப்ப ஆளும் கட்சியாக வந்த பிறகு அவங்களுடைய அரசியல் வேற மாதிரி இருக்கு அப்படிங்கறதான் பாஜகவுடைய பிரதானமான குற்றச்சாட்டு. மேலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த முறை பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வருகை தந்த போது என்னாச்சு, மழை வந்து பெஞ்சிச்சு. அப்போ கருப்பு கொடையை வந்து பிடிச்சிக்கிட்டா அது வந்து ஒரு இஷ்யூ ஆகும் அப்படின்னு நினச்சி வெள்ளை கொடையை வந்து stalin அவர்கள் பிடிச்சிருந்தாரு. ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது கோ பேக் மோடி அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு பலூனை வந்து பறக்க விட்டாரு. இப்போ தெரியுதா, எதிர்கட்சியாக இருக்கும்போது செய்யக்கூடிய அரசியல் வேற, ஆளுங்கட்சியாக வந்த பிறகு கோ பேக் மோடியெல்லாம் சொல்ல முடியாது, இதுதான் மோடியுடைய பவர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அதிர வைத்த அண்ணாமலை அப்படிங்கிறது அடுத்த டாபிக். என்ன நடந்திருக்கு? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு புள்ளி விவரம் கொடுத்திருக்காரு. என்ன புள்ளி விவரம் அப்படின்னா, இப்போ ஒரு நூறு ரூபாய் ஜிஎஸ்டி வரியாக ஒரு நூறு ரூபாய் கிடைக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த நூறு ரூபாய் எப்படி வந்து ஷேர் ஆகுது, மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் எப்படி பிரிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. நூறு ரூபாயில ஐம்பது ரூபாய் நேரடியாக மாநில அரசாங்கத்துக்கு போயிருது. மீதி இருக்கக்கூடிய ஐம்பது ரூபாய் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருபத்தி ஒரு ரூபாய் நிதி ஆணையம் மூலமாக, ஃபைனான்ஸ் கமிஷன் இருக்கு பார்த்தீங்களா, ஃபினான்ஸ் கமிஷன், அந்த ஃபினான்ஸ் கமிஷன் மூலமாக மாநில அரசாங்கங்களுக்கு இருபத்தி ஒரு ரூபாய் போயிருது. பேலன்ஸ் இருபத்தி ஒன்பது ரூபாய் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் மத்திய அரசாங்கத்துக்கு போகுது. அப்ப அந்த நூறு ரூபாய் ஜிஎஸ்டி மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாயில ஐம்பது நேரடியாக ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிருது, இருபத்தி ஒன்று ஃபினான்ஸ் கமிஷன் மூலமாக ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிருது. அப்போ எழுபத்தி ஒரு ரூபாய் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கிடைக்குது, இருபத்தி ஒன்பது ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கிடைக்குது. அந்த இருபத்தி ஒன்பது ரூபாயை வச்சு தான் பிரதமர் மோடி அவர்கள் ஆவாஸ் யோஜனா திட்டத்திலிருந்து ஆரம்பிச்சு உஜ்வாலா ஸ்கீமு, பிறகு வந்து ஜல்ஜீவன் மிஷனு, இது மாதிரி ஸ்வச் பாரத் ஸ்கீமு, இது மாதிரி ஏராளமான திட்டங்களை வந்து நரேந்திர மோடி அவர்கள் செயல்முறைப்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஆனால் எழுபத்தி ஒரு ரூபாய் வாங்கின திமுக அரசாங்கம் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை எழுப்பியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக ஆட்சிக்கு வந்து இந்த மூணு வருஷத்துல அதிக கடன் பெற்ற மாநிலமாக தமிழகம் வந்து மாறி இருக்கு. இந்த மூணு வருஷத்துல வரக்கூடிய மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதியோட தமிழ்நாடு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி கடனை வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சுட்டி காட்டியிருக்காரு. வரக்கூடிய மார்ச் முப்பத்தி ஒன்று முடியும் போது தமிழ்நாட்டுடைய கடன் சுமை எவ்வளவு தெரியுமா இருக்கும்? எட்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலு கோடியாக தமிழ்நாட்டுடைய கடன் சுமை இருக்கும். அதிமுகவுடைய ஆட்சி முடிஞ்சு திமுக ஆட்சி வரும்போது அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் கோடியாக இருந்த தமிழ்நாட்டுடைய கடன் சுமை இப்ப எட்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலு கோடியாக உயர்ந்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு கோடியே இருபது லட்சம் குடும்பம் இருக்காங்கல்ல, ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் கடனை வந்து திமுக சுமத்தி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அண்ணாமலை அவர்கள் திமுக அரசாங்கம் மீது ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அடுத்து கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, amitsha இருக்காரு பார்த்தீங்களா, மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள்ட்ட திமுக வந்து நேரம் வந்து கேட்டிருக்காங்களாம். திமுகவுடைய எம்பிக்கள், திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை சேர்ந்த எம்பிக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த எம்பிக்கள் குழு உள்துறை அமைச்சர் amitsha வை அவர்களை சந்தித்து அந்த வெள்ள நிவாரணமாக தமிழக அரசாங்கம் கோரியிருந்த முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய், எவ்வளவு? முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாயை உடனடியாக விடுவிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை தமிழக எம்பிக்கள் வந்து amitsha அவர்கள்ட்ட முன்வைப்பதற்கு நேரம் கேட்டிருக்காங்களாம் திமுக உள்துறை அமைச்சர்கிட்ட. இன்னும் உள்துறை அமைச்சர் ஆபீஸ்ல இருந்து அதற்கான எந்த பதிலும் வரல அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.